வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா டாக்டர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஜேபி நட்டா வராரு, அவரை வரவேற்க ஒரு பெரிய கூட்டம் போது நிர்மலா சீதாராமனுக்கு போலாங்கிறது புரிஞ்சுக்கிட்டு இவர்
ஆமாம், அவர் என்ன தலைவர் பதவியை விட்டு தூக்கலை இல்லை, அவரை என்ன அவர் தானே இருக்கார்.
ம்
அதனால் பா பார்த்து வச்சுக்குவாங்க, ஏதாவது வச்சுக்கிட்டு போய் பார்த்துட்டு வருவாங்க.
ஏர்போர்ட்லேயே வரவேற்று வளைச்சு வளைச்சு அதை ஃபோட்டோ அப்லோட் பண்ண அவரை கூப்பிட்டுட்டு வந்து மையக்குழு கூப்பிட்டோம்னு கூப்பிடுறாங்க. எல்லாம் மூத்த தலைவர் முழுக்க உட்காந்துருக்காங்க. அண்ணாமலைய சுவடியே காணா, எங்கே தான் இருக்காப்புல.
அண்ணாமலை தான் அமெரிக்கா போயிட்டார் இல்லை, அமெரிக்கா வெளிநாட்டு சுற்று இல்லை வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தில் இருக்காப்புல அண்ணாமலை.
அது ஒரு நாள் உரையாற்றிட்டு அவர் வரலையே, அதுக்கப்புறம் ஆளையே காணோம்.
ஏன்னா ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கப்போ தான் முதலீடு செஞ்ச காசுலாம் என்ன பண்ணுறாங்க, அங்கே உள்ள ஆரம்பித்த கம்பெனிலாம் எப்படி இருக்குன்னு பார்க்க போயிருப்பாங்க. அண்ணாமலைக்கு பதவி இல்லைன்னா எதுக்கு போகணும்? அண்ணாமலை எதுக்கு நட்டா வரவேற்க போகணும்? அண்ணாமலை சாதாரண ஆளா? நட்டா நட்டாக்கு நாளைக்கு பதவி போயிடும். ஆனால் அண்ணாமலை என்றைக்குமே நிரந்தர பதவி உள்ள
இல்லை, இப்போ அவர் ஒய்பிரி பாதுகாப்பு இருக்கா தொடருதா எனக்கு அதுவே
இல்லை. அமெரிக்காலெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அமெரிக்காவில் தனியாக தான் சுற்றணும்.
நீ யார் வெப்பனோட உள்ள வராங்கன்னு அவங்க பிடிச்சிருவாங்க இல்லை ஃப்ளைட்லேயே.
இங்கே வந்து ஆமாம், இங்கே வந்து இங்கே தான் அமெரிக்காலெல்லாம் அது தெரு தெருவாக சுற்ற வேண்டியதான். யாரும் வந்து அங்கெல்லாம் தரமாட்டாங்க, வைக்கவும் முடியாது. அங்கே மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க.
ஹெச் ராஜா இன்னைக்கு வரைக்கும் அதை மாத்தாமலே வச்சுக்கிற அவருடைய ட்விட்டர்ல இந்த ஒருங்கிணைப்பாளர் அண்ணாமலை இல்லாதப்ப கொடுத்தாங்களா அந்த பதவி தான் போட்டு வச்சிருக்காப்புல. அவர் இன்னும்
ஆமாம், அதை எடுக்க மாட்டாங்க. இல்லை பார்க்குறவன் அதை வச்சு தெரிஞ்சுக்கிறட்டும். நீ இப்போ ஒன்றுமே கிடையாது, புரியுதா உங்களுக்கு? ஏ நீங்கள் வந்து இப்போ இப்போ கபாலி கோயில் பிச்சைக்காரன்ட்ட கூட கேட்டிங்கன்னா கூட பழைய கதையை தான் சொல்லுவான். நான்லாம் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தேன்ப்பா, பிள்ளைங்கள்லாம் துரத்தி விட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லுவானே தவிர இப்போ பிச்சை எடுக்கிறேன் எதாவது போடு அப்படின்றதுக்காக தாண்டி பழைய கதையை தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அது வழக்கம், ஹியூமன் கேபிட்டல்ஸோட வழக்கம். இப்போ பார்க்குறவனு ஒரு ஒருங்கிணைப்பாளர், ஏன்னா அந்த போஸ்டிங்கை விட்டு இன்னும் தூக்கலை இல்லை பிஜேபியில். அதுதான் ஒரு போஸ்டிங் கொடுத்துருவாங்க, அடுத்து ஒருத்தனை போடுற வரைக்கும் அந்த போஸ்டிங்லேயே நீங்கள் இருக்கலாம்.
இல்லை, அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து ஒரு மாநில தலைவராக இருந்துட்டாரு, புது தலைவர் போட்டாச்சு.
இல்லை பொது மாநில தலைவர் அவர் ஆக்கலையே, அவரும் காலாவதியான பதவியில் தான் இருந்தார்.
இப்ப நயினார் நயினார் அதுக்கப்புறம் இப்ப பொறுப்பு ஏத்துட்டார்ல, இந்த மாச்சத்தை ரிமூவ் பண்ணணும்னா அட்மின் என்ன
பொறுப்பு கா தலைவருக்கு தானே ஏற்றிருக்காரு, இது கேட்கல அப்படின்னு விட்டுருப்பார். ஏதோ ஒன்று வேணும்ல பிழைக்கிறதுக்கு உங்களுக்கு, ஏதோ ஒன்று ஒரு பசியில் வந்து பழைய சோறுனால எதையா ஒன்று தின்னா தானே உயிர் வாழ முடியுன்ற மாதிரி ஏதோ ஒன்று கன்வீனர் அதுன்னு போட்டு ஓட்ட வேண்டியதான்.
ஏன்னா இன்னைக்கு கூடினது முழுக்க எல்லாம் மூத்த தலைவர்களா உள்ள இருக்காங்க. அமர் பிரசாத் ரெட்டி எல்லாம் இருக்கிற இடம் பேசு
இல்லை அண்ணாமலை கோஷ்டியில் வெளியிலே வர மாட்டாங்க. திருப்பி அண்ணாமலை எப்போ வராப்லையோ அப்புறம் தான் அந்த குரூப் ஃபுல்லாக வரும். மித்தபடி யாரும் வர மாட்டாங்க. நயினார் நாகேந்திரனே போய் வரவேற்க போயிருக்க மாட்டார் நட்டாவை
இல்லை, போய் மொத பூங்கொத்தவர் தான் கொடுத்தாரு ஏர்போர்ட்ல.
ஏர்போர்ட்லையா? பரவாயில்ல.
அடுத்து தமிழிசை வானதி எல்லாம் வரிசையா அப்படியே போய் ஹெச் ராஜா ரிசீவ் பண்ணி
ஆமாம், அவங்கெல்லாம் பின் பின்பாட்டு பாடுறதுக்கு ஆள் வேணும்ல, தனியாக போக முடியாது.
அவங்கவுங்க அவங்க இருக்கிற ஃப்ரேமோட இருக்க ஃபோட்டோவை மட்டும் எடுத்து அவங்கவுங்க ட்விட்டரில் போட்டுக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அடுத்த குரூப் ஃபோட்டோவும் போட மாட்டாங்க, தலைவரை மதிக்கவும் மாட்டாங்க.
கூட்டமாக ஒரு குரூப் ஃபோட்டோ அதெல்லாம் எதுவும் இல்லை.
தமிழ்நாடு தலைவரை அவங்க அவங்க நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் தான் பாரதிய ஜனதா கட்சி போயிட்டுருக்கு.
இன்னைக்கு நயினார் இன்டர் நயினாரும் நட்டாவும் அப்படி உட்காந்துட்டு இந்த பக்கம் பத்து பேர் இப்படி பத்து பேர் உட்காந்து
ஆமாம், இவர் மாநில தலைவர், அவர் வந்து எக்ஸ்பயரி ஆன மத்திய தலைவர், தேசிய தலைவர், எக்ஸ்பயர் எக்ஸ்பயர் ஆன தலைவர்.
அறிமுகப்படுத்துற தேசிய தலைவர்.
இப்போ இவங்க ரைடு விட்டு எக்ஸ்பயர் ஆன மாத்திரை இருக்குன்னா மெடிக்கல் ஷாப்பில் பிடிக்கிறான், எக்ஸ்பயர் ஆன பால் பவுடர் இருக்குன்னா பிடிக்கிறான், எக்ஸ்பயர் ஆன ஜூஸ் இருந்தால் பிடிக்கிறான். எக்ஸ்பயர் ஆன பாஜக தலைவரை பிடிக்க மாட்றாங்க, பிடிக்க மாட்டான், தூக்க மாட்றாங்க. அது என்ன கர்மாந்திரமோ தெரில. எப்படி ஒரு மருந்து கெட்டுப்போன மருந்து அப்படின்னா அந்த டேட்டு முடிஞ்சால் கெட்டு போயிடுது. அதே மாதிரி தலைவனும் கெட்டு போயிட்டான்னு தானே அர்த்தம். பதவி முடிஞ்சு மூணு மாதம் ஆச்சு, நாலு மாதம் ஆச்சு, எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க, அதுவும் முடிஞ்சு போச்சு. அப்புறம் அந்த கெட்டுப்போன தலைவனை தூக்கி கிணத்து கிணத்துல தள்ளி விட வேண்டியதானே, எதுக்கு இன்னும் வச்சு உலா விட்டுக்கிட்டு இருக்காங்க?
அவர் வந்திருக்கிறது எக்ஸ்பயர் ஆன ஒரு கவர்னர் இருக்கிற ஊர், அது வேற.
எக்ஸ்பயர் ஆன ஒரு கவர்னரு, கவர்னர்லாம் எக்ஸ்பைரி டேட்டு முடிஞ்சு மேலே போக வேண்டிய வயசு, மேலே மீன்ஸ் டெல்லிக்கு போக வேண்டிய வயசு, இன்னும் இங்கேருந்து இருக்க உயிரை வாங்கிட்டு இருக்க.
பதவி காலம்
அப்புறம் என்ன பண்ணுறது?
அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதுக்கு நடுவில் நயினார் ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டிருக்காப்புல, இன்னும் ஓராண்டு இருக்கிறது, விஜய் கூட்டணிக்கு வருவது குறித்து யோசித்து முடிவெடுப்போங்கிற மாதிரி.
அதை தான் நம்ம சொல்லலை, எல்லாத்தையும் இப்போ ராஜபக்சே வந்தால் கூட எழுப்பாங்க, புரியுதா உங்களுக்கு? பக்கத்து நாட்டில் ஏதாவது கட்சி, வெத்தலை கட்சி, ராஜபக்சே கட்சி இருந்துச்சு, இப்போ வேறு ஏதோ கட்சியில் இருக்காப்புல. ஸோ அந்த மாதிரியான கட்சிகளை கூட ஜனாதிபதி முக்தி பெற முன்னால் எவனா வந்தால் கூட சேர்த்துக்குவாங்க, ஆமாம் கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு. அவங்களுக்கு யார் வந்தாலும் சரி, அவங்கள வச்சு ராமேஸ்வரம் பக்கம் ஏதாவது ஓட்டுக்கிட்டு விழுதா, இனிமேல் கொஞ்சம் நாளைக்கு மீனவர்களை தாக்க மாட்டேன்னு ஒரு அறிக்கையை வாங்கி போட்டு இவர்களும் எங்கள் கூட்டணியில் இருக்கிறார்கள் கூட போடுவாங்க. இலங்கையிலேருந்து வந்தாலும் சேர்த்துக்குவாங்க, ஆந்திராலேருந்து வந்தாலும் கூட்டணின்னுவாங்க. எல்லா திருட்டு வேலையும் பண்ணுவாங்க. என்னென்னா நீங்கள் எதிர்பாராததை நடத்தி காட்டுவது தான் பாஜக.
ஏன்னா பொறுப்பாளர்னு ஏதோ ஒரு ஸ்டேட்ல இருந்து ஒருத்தரை போட்டு அவர் ஜெயிக்க வைப்பார் நம்பும் போது அப்படி.
அதை தான். அப்போ இதெல்லாம் வந்து எல்லா ஸ்டேட்டு பக்கத்து ஸ்டேட்டுக்காரனை கூட கூப்பிடுவாங்க. கேரளாலேருந்து ஒரு கட்சியை சேர்த்து கூட இருபத்தஞ்சி கட்சி கூட்டணி. அப்போ பார்க்குற ஹியூமன் கேபிட்டல்ஸ் என்னென்னா, அப்போ பெரிய கூட்டணி போல. இப்போ அப்படி தானே வச்சுருக்காங்க ஜான் பாண்டியன், நம்ம இவர் ஏசி சண்முகம், அப்புறம் ஏரிவேந்தர் எல்லாம் சேர்த்து வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி தான்.
ம் ஏசி சண்முகம் இவர். இப்போ இதில் இந்துத்துவாவுக்கான கலர் கொடுக்கணும்னு ஒரு வேளை அவர் எஸ்ஆர்எம்ல நினைக்கிறாரான்னு தெரில. சைவ சித்தாந்த மாநாட்டுக்கு நட்டாவை எதுக்கு கூப்பிடுறாங்க? அவர் ஆராய்ச்சியாளரா?
சைவ இல்லை, சைவ சித்தாந்தம் வந்து அதாவது எப்படின்னா அது இந்து மதத்தில் இந்து மதத்துக்குள்ளே வராது.
ம் ம்
சைவ சித்தாந்தம்ன்றதே வேறு தனி.
அதான்.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இலங்கையில் எடுத்துட்டிங்கன்னா அது இந்து மதம்னு அவர் சொல்ல மாட்டாங்க, சைவர்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்
அதே மாதிரி நீங்கள் கர்நாடகாவில் எடுத்துட்டு போனீங்கன்னா லிங்காயத்துன்னுவாங்க, அவர்கள் இந்துக்கள் கிடையாது.
ம் அவங்க ஆதி சைவர்கள்னு சொல்லக்கூடியவங்க, அது தனி.
ஆமாம், சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் வந்து சிவனை வழிபடுவாங்க.
ம்
ஸோ அதற்கு அதை வந்து இந்த ஏரி வேந்தரை வச்சு நம்ம ஏற்கனவே சொல்லுவோம்ல, ஏரி வேந்தருக்கு சில அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. உன்னால் ஓட்டு விழுகாது உங்களால், ஏன்னா மக்கள் செல்வாக்கும் கிடையாது, காசு இருக்குது, காலேஜ் இருக்குது. அதனால ஏதாவது ஒரு குட்டையை குழப்பி ஒரு ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டே இருக்கணும் மாதம் மாதம். அதுக்கு செலவு பண்ணி ஏதாவது சம்மந்தமே இந்து மதத்துக்கே சம்மந்தம் இல்லாதவன், கட்சிக்கே சம் பிஜேபியை பார்த்தாலே வாமிட் வருதுன்ற மாதிரி இருக்கவன், இவங்களை பூரா கூப்பிட்டு ஒன்று ஆன்மீக நிகழ்ச்சி, தமிழ் நிகழ்ச்சின்னு சொல்லி ஏரிவேந்தர் நடத்தணுன்றது தான் ஏரிவேந்தர் கொடுத்துட்டு அசைன்மெண்ட். இல்லைன்னா இடியை வச்சு தூக்கி உள்ளே வச்சுருவோம், அடித்த கொள்ளைக்கும் ஆட்டையை போட்ட ஏரிகளுக்கும் நீங்கள் ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்கும்னு சொல்லி தான். சும்மா அந்த சீட்டுக்காக கூட்டணி சேர்கிற அளவுக்கு நீங்கள் பெரிய அப்பாட்டாக்கர் கிடையாது. ஆனால் இதை பூரா மாதத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடத்திக்கிட்டே இருக்கணுன்றது. இப்போ போன மாதம் வந்து அண்ணாமலையும் சீமானையும் கூப்பிட்டு இணைச்சி வச்சாங்கல்ல எரிவேந்தர்.
கூப்பிட்டு இவருக்கு பதவி போச்சு, அவர் என்ன ஆனாருன்னே தெரில, ஒரு வாரமா அமைதி போயிட்டாப்புல.
என்னன்னா தெரியல, ரெண்டு பேரும் நாசமாக போயிட்டாங்க. இப்போ அடுத்து வந்து நட்டாவை கூப்பிட்டுருக்காங்க. இப்போ நட்டாவுக்கு பதவி போயிடும். இப்போ இந்த அடுத்த வாரத்தில் அறிவிச்சிருவாங்க நீ தலைவர் இல்லைன்னு சொல்லி. ஏன்னா பொய் புரட்டு பித்தலாட்டம் பண்ணுறதுல சைவ சித்தாந்தத்துக்கு ஏரிவேந்தருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அவர் வந்து சைவ முதலியாராக இருந்தால் கூட தன்னுடைய சுயநலத்துக்காக தான் காலேஜை காப்பாற்றணும், நம்ம பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக போய் தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்களை கொண்டு போய் பாஜக காரன்ட்ட அடகு வச்சுட்டு ஏன்னா இருக்கக்கூடிய ஏரிவேந்தருக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? இவர் கோர்த்து விட்றாராம் சைவ சித்தாந்தத்தையும் இந்து மதத்தையும். அதுக்காக இது பண்ணியிருக்காங்க. நாலு ஆதீனத்தை கூப்பிட்டு வர வச்சுருக்காங்க. அதில் வந்திருக்காங்க. அதில் ஒருத்தரை கொல்ல பார்க்குறேன்னு அவர் கொண்டு போய் செவுத்துல மோதிருக்கான், பேரிகார்டில் மோதிருக்கான் டிரைவர். இவரை ஏன் கொல்ல பார்க்குறாங்க? மதுரை ஆதீனம், மதுரை ஆதீனம் செய்கிற அட்டகாசம் அளவு இல்லாமல் இருக்குது. இவரை கொல்றதுக்கு எதுக்கு பார்க்க போகிறாங்க? நல்ல வேளை பாகிஸ்தான்காரன் கொல்லணும்னு ட்ரை பண்ணான்னு சொல்லாமல் போனாருன்னு தெரியல. சைவ சித்தாந்தத்துக்கும் இந்து மதத்துக்கும் பிஜேபிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, எதுக்கு நீங்கள்லாம் போறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இவர்கள் எல்லாம் மிரட்டலுக்கு பணிந்தோ இல்லைன்னா பணத்திற்காகவோ தான் இந்த செயல்பாடை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆதீனங்களுக்கு பக்கத்திலேயே துக்ளக் அவரு ஆடிட்டர் போய் அங்கே உட்காந்துக்கிட்டு
ஆமாம், ஏஜென்ட்டாக வந்தால் தானே இப்போ வீடு பிடிக்கிற புள்ள பிடிக்கிற புரோக்கரே ஆடிட்டு தானே, குருகுரு தானே. குருகுருமூர்த்தி வந்து வேலையே தானே. அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் அது. ஏரி வேந்தர் கொடுக்கப்பட்டது. காசு கொடுத்து மாதம் மாதம் ஃபங்க்ஷன் நடத்தணும். எவனையாவது கொண்டாந்து எவ்வளையாவது எவ்வளோடையாவது கோர்த்து விடணும். அதுனா நம்ம தப்பாக சொல்லலை. ஏதாவது ஒரு சித்தாந்தத்தை இந்த சித்தாந்தத்தை அதையும் போட்டு வாங்குறது, இதையும் எதாவது கோர்த்து விடுறது, புரியுதா உங்களுக்கு? இந்த இந்த அசைன்மெண்ட்டு தான் ஏரிவேந்தர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் நம்ம ஏரிவேந்தர்னு அவர் அழைக்கிறோம் அன்போடு.
இதுக்கு நடுவில் குரூப்பில் டொப்புன்னு நம்ம எடுத்துக்கிறதா, ஏசிஎஸ் போய் நிர்மலா சீதாராமனுடைய நிகழ்ச்சியில் அவர் கூட அங்கே உட்காந்துருக்காரு. இந்த ஐஏஎஸ் பாஸ் பண்ணவங்களுக்கு மோட்டிவேஷனுக்கு போனாரா எதுக்குன்னு தெரில. அவரும்
மோட்டிவேஷனுக்கு போகிறது இல்லைங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ திமுக வந்து என்னென்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் பாஸ் பண்ண, இது சிவில் சர்வீஸில் பாஸ் பண்ணவர்களை கூப்பிட்டு பாராட்டு விழா நடத்தினாங்க. இது இவங்களுக்கு பொறுக்கலை. ஏன்னா இளம் இளம் தலைமுறை முறையினர் அவங்க முதல்ல போகும்போது அவர்களுக்கு இது மனசில் ஆழமாக நிற்கும். நம்ம வெற்றி பெற்றப்ப நம்ம திமுக வந்து பாராட்டுச்சு, ஸ்டாலின் வந்து பாராட்டினாரா அப்படின்னு நின்றக்கூடாது. இவர்கள் நாளைக்கு சீஃப் செக்ரட்டரி வரைக்கும் வரக்கூடிய ஆட்கள், இவர்கள் பி பிஞ்சிலே இவர்கள் நெஞ்சில் நஞ்சை விதைக்கணும்னு அப்படின்றதுக்காக தான் இந்த அம்மையாரை கூப்பிட்டு, சாதாரணமாக இப்போ வந்து பாஜக தலைவர் கூப்பிட்றாரு இவர் கூப்பிட்றாருன்னா வரமாட்டாங்க. அதனால இந்த அம்மாவுக்கு டிக்கெட்டை போட்டு வர வச்சு கவர்மெண்ட் காசில் இது வந்து வாழ்த்திட்டு போகுது. இது வாழ்த்துனா எவன் நல்லா இருந்திருக்கான், அவன் நாடே நாசமாக போய் தான் கிடக்கு. இந்த அம்மா வந்து வாழ்த்துறதுனால ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு பாஸ் பண்ணவங்களாம் ஐயோ பெரிய அறிவாளி நம்மளை வாழ்த்திட்டாங்கன்னு நினைக்க போகிறாங்க. அது கிடையாது. சரி, இப்போ வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம், எல்லோரும் கூப்பிடுவாங்க. தோற்றுருந்தோம்னா ஒருத்தன் கூப்பிட மாட்டாங்க. இது திமுக கூப்பிட்டதுன்றதுனால பிஜேபி கூப்பிட்டுருக்குன்றது அவர்களுக்கே தெரியும். அந்த வகையில் பார்த்துட்டு
இப்போ விஜய் வருவார் அப்படிங்கிற மாதிரி நயினார் சொல்லியிருந்தாங்க கூட, விஜய் ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறாரோன்றது. ஏன்னா அவர் ப்ரெஸ்ஸையே சந்திக்காதவர் திடீர்னு வந்து நான் இதுக்கு போகிறேன், மதுரைக்கு போகிறேன், யாரும் என்னை பார்க்க வராதீங்கன்னு இங்கே ஒரு பைட்டை கொடுத்தோடனே அங்கே ஒரு கூட்டம் கொடுது, வர சொல்லி தான் அதை கொடுத்தாரு.
ஆமாம், அது வர சொல்கிறது தான். வராத வராதன்னா வர சொல்லுன்னு அர்த்தம். அந்த மாதிரி நாசமாக போகணுன்னா நல்லாருன்னு அர்த்தம், நல்லாருன்னா நாசமாக போகணுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி தான் விஜயை புரிஞ்சுக்கணும். விஜயோடைய இது என்னன்னா, கூட்டணிக்கு ரொம்ப அழுத்தம் கொடுத்தாங்கன்னா புஷி ஆனந்த் அனுப்பி விட்ருவார். அவர் பாஜக கூட்டணிக்கு போ, நீ என்னைய போட்டு கொல்றாங்க, நீயும் ஆதவ அர்ஜுனாவும் போயிருங்க அங்கிட்டு கூட்டணிக்கு, விஜய் கட்சி பீன்னு போட்டு அவங்கள சேர்த்து விட்ருவார். நான் இந்த கூட்டணியில் இருப்பேன், நான் வந்து அந்த கூட்டணியில் இருப்பேன், ஆதவ அர்ஜுனாவும் புஷி ஆனந்தும் பாஜக கூட்டணிக்கு தள்ளி விட்றாப்புல. ரொம்ப நெருக்கடி தாங்க முடியலன்னா அப்படி தான் நடக்கும்.
இல்லை, இப்போ போகிற இடமெல்லாம் கூட்டத்தை காட்டுறதுங்கிறது சீட்டு பேரத்தை அதிகப்படுத்த. எப்படினாலும் நான் வரேன், இப்பயே வரேன்ட்டேன்னா முப்பது சீட் நாற்பது சீட்டு வாங்கி ஒரு எண்பது கேட்கலாம். அப்போ போகிற இடமெல்லாம் கூட்டத்தை கூட்டி கூட்டி ஒரு மாஸ் காட்டுவோம்,
போகிறப்பல ஐநூறு பேர் தானே கூப்பிட்றாங்க. அவன் பூரா குடியார பயலும் கிறுக்கணும் அரக்கிருக்கணும், மேலேருந்து வா மரத்துலேருந்து குதிக்கிற கூமுட்டைகள் இருக்காங்க. இவனை வச்சு எப்படி சீட்டு இன்க்ரீஸ் பண்ண முடியும்? அப்போ இந்த கூமுட்டைகளை வச்சு எப்படி நீங்கள் பேரம் பேச முடியும்? இதை பார்த்தா இருக்கிற சீட்டையும் குறைச்சி விட்டு போயிடுவானே. கூட இருக்க ஆதவ அர்ஜுனாயும் புஷி ஆனந்தையும் பார்த்தா, ஐயோ இந்த ஆள் தான் பொதுச் செயலாளரா, இவன் தான் வியூக வகுப்பாளரா, அப்படியே போயிரு. நீ எப்படி எக்கேடு கேட்டால் போய் நாசமாக போ. உன்னோட நாலு பர்சன்ட் ஓட்டுக்கு உனக்குன்னா நாற்பது சீ நாற்பது சீட்டாக கொடுக்க முடியும், இருபது வேணால் தரேன்னு வாங்கி. பிஜேபி கூட்டணியை ஃபுல்லாகிடுச்சுப்பா, எல்லாருக்கும் பிரிச்சுக்கிட்டாங்க பாதி பாதியாக. இந்த இது இருக்குல்ல, அதாவது என்னென்னா, கொள்ளைக்காரங்கெல்லாம் போய் அந்த காலத்தில் சுடுகாட்டில் போய் தான் பங்கு பிரிப்பாங்க. வீட்டில் கொள்ளையடிச்சு போகிறாங்க, இல்லை நகையெல்லாம் வெளியே இப்போ ரூம் போட்டெல்லாம் பிரிக்க மாட்டாங்க, பங்கு பிரிக்க மாட்டாங்க, இல்லை வெளியூர்லாம் போய் பிரிக்க மாட்டாங்க. கொள்ளையடிச்சா நேராக சுடுகாட்டுக்கு போயிடுவாங்க. ஏன்னா சுடுகாட்டுக்கு தான் போலீஸ் வராது, எவனும் வராது. அங்கே போய் பங்கு பிரிச்சுட்டு எவனையா கொன்று போட்டால் கூட எவனும் கேள்வி கேட்குறாரு.
அவங்களுக்கு பங்கு பிரிக்கிறது தயாராகி.
ஆமாம், அந்த மாதிரி அந்த மாதிரி பிஜேபி கூட்டணியில் எல்லாம் பிரிச்சுட்டாங்க. சீட்டு யார் யாருக்கு எவ்வளோன்னு பிரிச்சுட்டாங்க. இனி போய் சுடுகாட்டில் பங்கு வைக்க முடியாது, கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கணும்.
இல்லை, இப்போ இதுக்கு நடுவில் மிகப்பெரிய ராஜதந்திரத்தை செஞ்சுட்டாருன்னு எடப்பாடி அவங்க கட்சிக்காரங்களாம் சேர்ந்து ஒரு செயற்குழுவை கூட்டி பாராட்டி அவருக்கு இதெல்லாம் சரி
அது சும்மா எடப்பாடி கோஷ்டி சேலத்துக்காரங்க மட்டும் வந்திருப்பாங்க. இது அதிமுககாரவங்க கிடையாது. சேலம் கவுண்டர்கள் கவு அந்த க ஜாதி கட்சியை சேர்ந்தவங்க வந்து பாராட்டு. ஏற்கனவே ஒரு பாராட்டு விழா வச்சாங்க விவசாயிக்கு, அதை வச்சு தான் கட்சியை ரெண்டாக உடஞ்சி.
காவிரி ம்
செங்கோட்டையன் தலைமையில் ஒன்று, இது தலைமையில் ஒன்று. அந்த மாதிரி இங்கே கவு செங்கோட்டை இதில் திட்டத்துக்கு வச்சாங்கல்ல, அதே மாதிரி
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்குன்னு ஒன்று நடத்துனாங்க. ஆனால் இப்போ நேற்று செங்கோட்டை வந்து முத வரிசையில் அவரும் உட்காந்துட்டார் மாவட்ட செயலாளர்களோட அப்படின்னும் போது திரும்ப அவர் தலைமையை ஏற்றுக்கிட்டாங்கன்னு அவர் ஆதரவாளர்கள்லாம்
அப்படி கிடையாது. கட்சி நிகழ்ச்சியில் மட்டும் கலந்துக்குவார். கலந்துக்கிற வேண்டிய புரோட்டோக்காலை மதிப்பார். ஏன்னா நாளைக்கு அவர் போனார்னா அவருக்கு புரோட்டோக்கால் படி இவங்க மரியாதை கொடுக்கணும்ல, அதனால போவார். போய் வணக்கம் வச்சுட்டு அப்படி உட்காந்துட்டு எடப்பாடிக்கு ஒரு கும்பிடு, எடப்பாடியும் கும்பிடுவார், ரைட்டு. அது வேறு கேம் அது. ஆனால்
அந்த வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்து இவரும் ஷேர் பண்ணுறாரு, போடுறாரு.
வர எல்லாம் பண்ணுவார். ஆனால் கடை கடைசி நேரத்தில் தான் களத்தை எடுத்துருவாங்க.
இப்போ நீங்கள் வெட்டப்போட ஆடு ஆடை நல்லா தானே கூப்பிட்டு போவாங்க, மஞ்சள்லாம் தடவி போட்டுலாம் வச்சு அது கிளு கிளு கிளுன்னு போகும். தேவைக்கு அதிகமாக புல் கையிலேயே கொண்டு போவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் மயங்கிடக்கூடாது. அது வெட்டுற அன்னைக்கு தான் தெரியும் எதுக்காக உட்காந்துருந்தாரு.
அது அவங்க நீண்ட அனுபவத்திலேருந்து பயந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு பொறுத்தளவுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.